Hi guys, welcome to the channel Bibliophiles, it's PR. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது kumarikandam பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். kumarikandam. kumarikandam இந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது கேட்டிருப்போம். இந்த கண்டம் இயற்கை பேரழிவுனால கடலுக்குள் மூழ்கியதுன்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த கடலுக்குள்ள நம்மளோட 20 ஆண்டு கால தமிழர் வரலாறு சத்தமின்றி உறங்கி கொண்டிருக்கிறது. அதை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அட்லாண்டிக் துவாரகை போலவே குமரிக்கண்டமும் இந்திய பெருங்கடலால் அழிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஆரம்பித்து ஆஸ்திரேலியா, அந்தமான், இலங்கை, மாலத்தீவுன்னு அனைத்து நாடுகளையும் சேர்த்தது தான் குமரிக்கண்டமா. ஆசியாவிலேருந்து ஆப்பிரிக்கா வர இது ஒரு கடல் வழி பாதையாக இருந்திருக்கு.
நாவலந்தீவு அப்படின்னு சொல்கிற அந்த kumarikandam 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த ஒரு கண்டமாக இருக்குது. ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, இலங்கை, அப்புறம் கிழக்கில் உள்ள ஒரு சிறு சிறு தீவுகள், இந்த மாதிரி தனித்தனியான நாடுகள் ஒன்றா சேர்ந்த ஒரு பிரம்மாண்ட நிலப்பரப்பு தான் இந்த kumarikandam. இது ஒரு காலத்தில் பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்த தமிழ் கண்டம்னு சொல்கிறாங்க.
kumarikandam தான் இந்திய பெருங்கடலையே ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண்டைய தமிழ் நாகரிகத்தோட தொடர்பில் இருந்த ஒரு முக்கியமான நிலப்பகுதியாக இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பாண்டிய மன்னர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒரு நிலப்பகுதி.
இந்த kumarikandam கற்பனையா உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாண்டிய நாட்டில் கூறப்படுற புராண கதைகள் தான் சாட்சி. அதுதான் kumarikandam இருந்ததுக்கு இன்னுமே வலு சேர்க்கிறதுன்னு சொல்கிறாங்க. தமிழறிஞர்கள் kumarikandam பாண்டிய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த kumarikandam தமிழர்களோட நாகரிகத்தின் தொட்டிலும் சொல்லப்படுது.
குமரிக்கண்டத்தில் தான் முதல் முதலாக மனிதர்கள் தோன்றியிருக்கணும் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நம் முன்னோர்கள் வாழ்ந்ததும் நம் தாய்மொழி தமிழ் பிறந்ததும் இங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பல வரலாறு அதிசயங்கள் நிகழ்ந்துள்ள இடமாக kumarikandam திகழ்கிறது. இன்றைக்கி தனித்தனி நாடுகளாக உள்ள ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, கிழக்கில் உள்ள சின்ன சின்ன தீவுகள், இது எல்லாத்தையும் சேர்த்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிலப்பரப்பாக kumarikandam இருந்திருக்கு.
இந்த குமரிக்கண்டத்தில் 7 தெங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பலை நாடு, 7 பின்பலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கரை நாடு, 7 குறும்பனை நாடு, இந்த மாதிரி 49 நாடுகள் இருந்திருக்கு. இங்கே பஃறுளி, குமரி அப்படின்னு 2 ஆறுகள் ஓடி இருக்கு. குமரிக்கோடு, மணிமலைன்னு 2 மலைகள் இருந்திருக்கு. கபாடபுரம், தென்மதுரை, முத்தூர் அப்படின்னு 3 பிரம்மாண்ட நகரங்கள் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாண்டிய மன்னர்கள் 3 தமிழ் சங்கங்களை உருவாக்கியதாகவும் சொல்கிறாங்க.
தொடர் இயற்கை பேரழிவுகள் காரணமாக kumarikandam இந்திய பெருங்கடலில் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மட்டம் இப்போ இருக்கிற கடல் மட்டத்தோட 100 மீட்டர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னு இந்தியாவின் தேசிய கடல்சார் நிறுவனத்தின் ஆய்வறிக்கை கூறுகிறது. மேலும் இந்த மாதிரி கடல் மட்டத்தின் உயர்வு காரணமாக தான் kumarikandam கடலில் மூழ்கியிருக்கு அப்படின்னு காரணமாக சொல்கிறாங்க.
இந்த பேரழிவுக்கு பின்னாடி அங்கே வாழ்ந்த மக்கள் 3 திசையிலும் போயிருக்கலாம், இந்த உலகம் முழுக்க சென்றிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாட்சியாக தென்னாசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இங்கே உள்ள நாட்டு மக்களோட உடல் கூற்றும் எலும்பு கூடுகளோட அமைப்பும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 1960ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் செஞ்ச ஆராய்ச்சி மூலியமாக Kanyakumari க்கு தெற்கே 2 கண்டங்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குமரிகண்டத்தை லெமூரியான்னு சொல்கிறாங்க. இந்த லெமூரியாவும் குமரிகண்டமும் ஒன்றா? குமரிகண்டத்தோட இன்னொரு பேர் தான் லெமூரியாவா? இல்லை குமரிகண்டம் வேறு லெமூரியா வேறா? இதெல்லாம் பார்க்கலாம். மேற்கிந்திய அறிஞர்கள் லெமூரியா கண்டத்தை பற்றி சில ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களோட நிலப்பகுதி, அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு தகவல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த லெமூரியா கண்டத்தை தான் நம்ம குமரிகண்டம்னு சொல்கிறோம். லெமூரியா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அங்கே ஒரு செல் எப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து வருதோ அந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி குரங்கிற்கு இணையாக ஒரு உயிர் இருந்திருக்கு. அதுதான் லீமர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லீமர் நம்மளோட நிலப்பகுதியில் வாழ்ந்தனால அது லெமூரியான்னு சொல்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் அங்கே வாழ்ந்த மக்களோட உயரம்லாம் பார்த்தீங்கன்னா 6 முதல் 7 அடி உயரம் இருந்திருக்கு. அவங்க 160 முதல் 200 கிலோ வரை எடை இருந்திருக்காங்க. நீளமான மற்றும் பருத்த கைகள் இருந்திருக்கு. அவங்களோட நெற்றியோட அகலம் 7 அங்குலம் இருந்திருக்கு. பெரிய கண்கள், சிறிய காதுகள் இந்த மாதிரி இருந்திருக்கு. மூக்கிற்கு மேலே சிறிய அளவில் அவங்களுக்கு ஒரு நெற்றிக்கண் இருந்திருக்கு. இதை அடிப்படையாக வச்சு தான் சிவன் தத்துவம் உருவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுண்ணாம்பு மாதிரி ஒரு வகையான பொருளை பயன்படுத்தி தான் பாதைகள்லாம் அமைச்சிருக்காங்க. சுண்ணாம்பு போன்ற பொருளை ஒரு தாவரத்தின் மேலே ஊற்றுனா அங்கே செடி முளைக்காது அப்படின்ற அறிவியலை இவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த காலத்து மக்களோட திருமண முறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கு. திருமணம் செய்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் சில காலங்கள் காட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே அவங்க உணவு தேடுறது, விலங்குகளிடமிருந்து தற்காத்து கொள்வது போன்ற விஷயங்களில் அவங்களோட ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அதை வச்சு அவங்களோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த காலத்து மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்திருக்கு. அந்த மக்களோட இருப்பிடமே கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. சதுப்பு நிலம், வெந்நீர் ஊற்றுகள், எப்போ வேணாலும் நீருக்குள்ளே மூழ்கிரும் அப்படின்ற ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. லெமோரியா கண்டத்தை பற்றி ஆய்வு செஞ்ச அறிவியல் ஆய்வாளர்களோட கருத்தும் நம்ம தமிழ் இலக்கியங்களில் குமரி கண்டத்தை பற்றி கூறியிருக்க கருத்தும் ஒரே மாதிரி இருக்கனால குமரி கண்டத்தை லெமோரியா அப்படின்னு கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தென்பகுதி கடலடியில் நீண்ட மலைத்தொடர் ஒன்று இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அப்படி இருந்தும் இந்த ஆராய்ச்சி முடிவுகள் எதுவுமே kumarikandam இருந்துச்சு அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. அதனால் kumarikandam அப்படின்றது வெறும் கற்பனை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. kumarikandam குறித்த ஆராய்ச்சிகளும் பாதியிலே நிறுத்தப்படுது. ஒருவேளை முழுமையாக அந்த ஆராய்ச்சி நடந்திருந்தா kumarikandam குறித்தும் தமிழரோட வரலாறு குறித்தும் மிகப்பெரிய ஒரு உண்மை வெளியில் வந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.